வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர் பதிவாளர் அலுவலகங்களுக்கு தமிழக பதிவுத்துறை போட்ட ஒரு அதிரடி அப்டேட் தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பொதுமக்களின் நன்மை மற்றும் வசதிகளை கருத்தில் கொண்டு பதிவுத்துறையில் ஏராளமான சீர்திருத்தங்கள் மற்றும் மாற்றங்கள் அறிவிப்புகள் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சர்ப்பதிவாளர் அலுவலகங்களில் 100 டோக்கன்கள், 2 சர்ப்பதிவாளர் அலுவலகங்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200 டோக்கன்களும் வழங்கப்பட்டு ஆவணப்பதிவுகள் நடக்கிறது. இதை தவிர விசேஷ நாட்களில் கூடுதலாகவே டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. இப்போது மேலும் ஒரு கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சொத்து உள்ளிட்ட பத்திரப்பதிவு விவகாரங்களை மக்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் ஆன்லைன் வசதி ஏற்கனவே கொண்டு வரப்பட்டுள்ளது. எனினும் சொத்துக்களை பதிய வேண்டுமானால் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு நேரடியாக செல்ல வேண்டியுள்ளது. அந்த வகையில் சார் பதிவாளர் அலுவலகங்கள் அனைத்துமே பதிவுத்துறையின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் உள்ள 585 இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. சொத்து விற்பனை மட்டுமல்லாது திருமண பதிவு, சங்கங்கள், நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஆவணமும் இந்த அலுவலகங்கள் தான் பதிவாகிறது. இன்றைய காலகட்டங்களில் வீடு, மனை விற்பனை உள்ளிட்ட நிகழ்வுகளில் பணப்பரிமாற்றம் அதிகமாக உள்ளது. இதில் கருப்பு பண புழக்கத்தை கட்டுப்படுத்த வருமான வரித்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சொத்து பரிமாற்றத்தின் போது அதற்கான விலையாக கொடுக்கப்படும் தொகையில் 20,000 ரூபாய்க்கு மேல் ரொக்கம் அனுமதிக்க கூடாது என பல்வேறு விதிமுறையை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஆனாலும் பல்வேறு இடங்களில் பத்திரங்களில் அதிக தொகை ரொக்கமாக பெறப்பட்டதாக குறிப்பிடுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் சொத்து விற்பனை பத்திரங்களில் ரொக்க பரிமாற்றம் கூடாது. எனினும் அப்படி ஏதாவது நடந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பிறப்பித்த உத்தரவில் சொத்து விற்பனை பத்திரங்களில் ரொக்க பண பரிமாற்றம் கூடாது, அவ்வாறு வந்தால் தங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என வருமான வரித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதை அமல்படுத்த பதிவுத்துறைக்கு உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டுள்ளது. அனைத்து சர்பதிவாளர்களும் இந்த விஷயத்தில் விழிப்புடன் செயல்பட வேண்டும். பதிவுக்கு தாக்கலாகும் பத்திரத்தில் 20,000 ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிமாற்றம் இல்லாததை உறுதி செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்படும் சர்பதிவாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.